இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் வரங்களை கொடுக்கிறவர் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆவிகளை பகுத்தறியும் வரம் என்று நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தாறு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நாகமான் என்ற ஒரு படை தளபதியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்று கற்றுக் கொடுக்கிறது. அவன் குஷ்டரோகியாய் இருந்தான். அவனை எலிசா தீர்க்கதரிசிக்கு நேராக ஒரு சிறுபெண் நடத்தினாள். ஒருவேளை அவன் தீர்க்கதரிசியின் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து யோர்தான் நதியிலே ஸ்நானம் பண்ணினான். ஏழு விசை ஸ்நானம் பண்ணினான். அப்பொழுது தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படியே அவன் சுத்தமானான், சுகமானான். அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சம் போல் ஆகிட்டு குஷ்டரோகம் நீங்கி ஒரு புதிய சரீரம் அவனுக்குள்ளே காணப்பட்டதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்பொழுது தீர்க்கதரிசிக்கு நாகமான் அநேக பரிசு பொருட்களை கொண்டு வந்திருந்தான். அவற்றில் ஒன்றையும் எலிசா தீர்க்கதரிசி வாங்கவில்லை. ஆனால் இதை கேயாசி பார்க்கிறான். நாகமான் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சென்ற பின்பு அவன் பிறகே ஓடி நாகமானிடத்திலிருந்து வெள்ளிகளையும் வஸ்திரங்களையும் பொய் சொல்லி பெற்றுக்கொள்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னிடத்தில் தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்காக வாங்கி கொண்டு வரும்படியாய் தீர்க்கதரிசி என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இப்பொழுது எல்லாவற்றையும் அவன் வாங்கி கொண்டான். வாங்கி கொண்ட பின்பு எலிசா தீர்க்கதரிசிக்கு முன்பதாக வந்து நிற்கிறான். எங்கே போயிருந்தாய் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. எங்கேயும் போகவில்லையே, இங்கே தான் இருக்கிறேன் என்று சொல்லி. அப்பொழுது நீ அவன் பிறகே ஓடின போது என்னுடைய மனம் உன்னோடு கூட ஓடவில்லையா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். இங்கே எலிசா தீர்க்கதரிசி கேயாசின் இடத்திலே காணப்பட்ட அந்த ஆவியை குறித்து நாம் வாசிக்க முடியும். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாளாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பொய்யின் ஆவி என்று வேதம் சொல்லுகிறது. தீர்க்கதரிசி வரங்களை உடையவராய் காணப்பட்டபடினாலே இவன் பொல்லாதவன், இவன் சொல்லாததை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறான் என்பதை ஆவியானவர் வெளிப்படுத்தி காண்பித்தபடியினாலே அவன் அவனை கடிந்து கொண்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை ஒரு கடினமான ஒரு பனிஷ்மெண்ட் அவனுக்கு கிடைத்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்கள் வரைக்கும் பார்க்கின்ற பொழுது பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே உமக்கு இது நேரிடக்கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு செல்வதையும் அங்கே தான் அடிக்கப்படுவதையும் குறித்து சிஷ்யர்களோடு கூட பேசிக்கொண்டே வருகிறார். அப்பொழுது பேதுரு இயேசுவை பார்த்து, இது உமக்கு நேரிடக்கூடாது என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் என் பிறகே போ சாத்தானே என்று அவனை கடிந்து கொள்ளுகிறார். அவனுக்குள்ள உள்ள ஆவியை அவர் அறிந்தபடினாலே அவனை அவனுக்குள் இருந்த ஆவியை கடிந்து கொள்ளுகிறார். சாத்தானே என்று சொல்லி கடிந்து கொள்ளுகிறார். ஒருவேளை ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். எனவே இவன் என்ன நோக்கத்தோடு கூட வந்திருக்கிறான் என்பதை அறிந்து அவனை கடிந்து கொண்டார். நாம் பிதாவின் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், உலகத்திற்குரிய காரியங்கள் அல்ல என்பதை தெளிவாய் அவனோடு கூட பேசுகிற ஒரு காரியத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்களை நாம் பார்க்கின்ற போது அனனியா சப்பீராள் அவர்கள் தங்களுடைய காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திற்கு அனனியா கொண்டு வருகிறான். அதில் ஒரு பங்கை வஞ்சித்து எடுத்து வைத்து கொண்டான். வஞ்சிக்கிற ஆவி அவனுக்குள்ளே காணப்பட்டபடினாலே இதை பாஸ்டருக்கு தெரியாது அல்லது அப்போஸ்தலனுக்கு தெரியாது என்று சொல்லி அதை ஒரு பங்கை வஞ்சித்து கொண்டு வந்த மாத்திரத்திலே அங்கே நீ பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொல்லுகிறது என்ன என்று கேட்கப்படுகிற ஒரு கேள்வியை நாம் பார்க்கிறோம். உடனே ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் நடப்பதை நாம் பார்க்கிறோம். இதை அறியாத அவனுடைய மனைவி வருகிறாள். அவனைப் போலவே அவள் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இருவருக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கிடைத்தது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அவர்களுக்குள் இருந்து செயல்பட்ட ஆவியை உணர்ந்தபடியினாலே நீ பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொல்லுகிறது என்ன என்ற ஒரு கேள்வியை நாம் அங்கே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரம் இருப்பதை குறித்து, செயல்படுவதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி நாளிலே அநேகர் வஞ்சிக்கப்படுவார்கள், கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற வசனத்தை எல்லாருக்கும் நன்றாய் தெரியும். இன்றைக்கு இயேசு நாமத்தின் பேரிலே வஞ்சிக்கிற ஆவி தீவிரமாய் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அநேகர் அதை பற்றி அறிந்து கொள்வதில்லை. எல்லாம் சரிதான், எல்லாம் அப்படித்தான் என்று கூட்டம் கூட்டமாய் கடந்து செல்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் அங்கே செயல்படுகிற ஆவி என்ன? ஒருவேளை இன்றைக்கு நான் அதிகமாய் ஒருவேளை கடிந்து கொள்ளுகிற ஒரு காரியம் என்னவென்றால், முழு இரவு ஜபம் அல்லது முன்னிரவு ஜபம். இந்த முன்னிரவு அல்லது முழு இரவு ஜபத்திலே விசேஷமான ஒரு செய்தியாளரை கொண்டு வந்து நன்றாய் பாடி, நன்றாய் ஒர்ஷிப் பண்ணி, நன்றாய் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்து, ஆனால் ஜெபம் என்ற அந்த வார்த்தையிலே அநேகர் வஞ்சிக்கப்பட்டு விடுவதை நாம் பார்க்கிறோம். ஜெபத்திற்கு நேரம் கொடுப்பதே இல்லை. வேறு முழுஇரவு ஜெபம், வேறு உபவாச ஜெபம். ஆனால் நான் மெய்யாகவே ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடாமல் அநேக பகுதிகளை பாடலிலும் துதிப்பதிலும் ஆராதனையிலும் செய்தி கொடுப்பதிலும் நாம் செலவழித்து விடுகிறோம். சமீபத்திலே நான் ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். பனிரெண்டு மணி நேரம் உபவாச கூட்டம், எட்டு டு எட்டு, பனிரெண்டு மணி நேரம். அதில் செய்தியாளர்கள் நான்கு பேர். ஒருவேளை நான்கு செய்திக்கு முன்னாடியும் கட்டாயம் ஒரு ஒர்ஷிப்பு இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். இவையெல்லாம் செபிக்கின்ற நேரத்தை சத்ருவாகிய பிசாசானவன் திருடி விடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இதை யாரும் அநேகமாய் உணருவதில்லை உணர்வதில்லை. எதற்காக கூடியிருக்கிறோம் என்ற உணர்வு இல்லை. ஒர்ஷிப் கட்டாயம் வேண்டும், பாடல் அவசியம் வேண்டும், செய்தி கட்டாயம் வேண்டும். ஆனால் இந்த மூன்றை காட்டிலும் ஜெபிக்கிற நேரம் இன்னும் அதிகமாய் காணப்பட வேண்டும். கடைசி நாட்களில் கூடுமாட்டம் கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற வார்த்தையின்படியே வஞ்சிக்கிற ஆவி இன்றைக்கு பலமாய் கிரியை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இதை நாம் வேதத்தோடு ஒப்பிட்டு என்னதான் செயல்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நடந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சில வருடங்களுக்கு முன்பதாக நல்ல ஒரு டாலஸ்ட் மேன் ஒர்ஷிப் பண்ணி கொண்டிருந்தார். அது ஒரு முழு இரவு ஜபம். அதில் ஒர்ஷிப் ரொம்ப பிரமாதமாய், ரொம்ப அழகாய், நேர்த்தியாய் நடத்தி கொண்டே இருந்தார். எல்லாம் முடிந்தது, ஜபம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என்னை அழைத்தவர் என்னை எப்படியா இருந்துச்சு என்று கேட்டார். ஒரு நல்ல நண்பர் இன்றைக்கும் இருக்கிறார் ஒரு பட்டணத்திலே.
ஒரு பிரசன்னத்தையும் உணர முடியலையே அப்படின்னு நான் சொன்னேன். உடனே சொன்னார், ஐயமாருக்கு எங்கேயா பிரசன்னம் வரும் அப்படின்னு சிரித்து கொண்டே சொல்லிவிட்டார். ஆனால் சரியாய் ஒரு நான்காவது நாளிலே அவர் என்னை கைபேசியிலே அழைத்தார். ஐயா, வந்திருந்தவர் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி, நான் அதை வேலை வேண்டாம் என்று ரிசைன் பண்ணிவிட்டு ஊழியத்திற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் உண்மைக்கே அவர் அப்படி அல்ல. அவர் இன்னொரு பணியை உலக பிரகாரமாய் செய்து கொண்டு இருக்கிறார். நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு தூக்கி போட்டு விட்டது அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு ஏதோ பாடல் வர்ஷிப் என்ற உடனே நாம் எல்லாவற்றையும் அப்படியே நம்பி விடுகிறோம். ஆனால் எவ்விதமான ஆவி அங்கே கிரியை செய்கிறது, என்ன நோக்கத்தோடு கூட கூடியிருக்கிறோம், எதற்காக அதிக நேரம் செலவிடப்பட வேண்டும் என்ற எண்ணங்கள் இன்றைக்கு அதிகமாக இல்லை. காரணம், ஏதோ ஜம் ஜம் என்று எல்லாம் போய்விட வேண்டும், ஜனங்களை பிரியப்படுத்தி விட வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோம். முற்றிலும் தவறானது. வஞ்சிக்கிற ஆவி கடைசி நாட்களிலே செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இதிலே நாம் கர்த்தருடைய கிருபையினாலே சில காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்வோம். வேதத்தை ஆராய்ந்து பார்ப்போம், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்வோம், வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போம். ஆவிகளை பகுத்தறியக்கூடிய கிருபை ஆண்டவர் சிலருக்குள்ளே வைத்தார், எல்லாருக்குள்ளும் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இவ்விதமான கிருபைகளை எனக்கும் தாரும் ஆண்டவரே என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். எங்கள் சபையிலே பலவிதமான சம்பவங்களையும் பலவிதமான காரியங்களையும் ஆவியானவரை கொண்டு நடப்பிக்கிற ஒரு ஒரு தேவனுடைய மனிதனாய் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் மாற்றி விடுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன். இந்த ஆவிகளை பகுத்தறியும் வரமானது இன்னும் இன்னும் நாம் கொஞ்சம் கேப் விட்டு இன்னும் நாம் தியானிக்க போகிறோம். அதில் ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு காண்பிக்கிறவராக இருக்கிறார். ஆவியானவர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. ஊழியத்திலே நிற்கிற நம்மை தம்முடைய வரங்களினாலே நிரப்புவாராக. அநேகருக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துவாராக. ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆதி திருச்சபையிலே இருந்த கிருபைகள் எனக்கு வேண்டும் ஆண்டவரே என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் பயன்படுத்துவார். அநேகர் விடுதலை ஆவார்கள், அநேகர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் தாமே இவ்விதமான கிருபைகளை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.